வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அழகான இந்த சுடிதார் முடிச்சிடலாங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் சொல்லி கொடுத்துருக்கேன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் இந்த சாரியோட ரேட்டு. ஆனால் செம்மையாக இருக்கும். கடைசியில் பாப்பாவுக்கு போட்டு காமிச்சிருப்பேன். இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சாரீஸில் நிறைய சுடிதார் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். இதுக்கு கீழே இருக்க வீடியோஸில் பார்த்து நீங்களும் கற்றுக்குங்க. இது நம்ம வந்து ரெடிமேடில் பைப்பிங் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன். பைப் ஆம்கோலுக்கு பைப்பிங் கொடுத்து அப்படியே கையை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து சென்டரில் அடையாளப்படுத்திட்டு இந்த மாதிரி ஃப்ளிட்ஸ் வச்சுருங்க. அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தில் லைனிங் கிளாத் ரெண்டு மீட்ரு வேணும். கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாங் வீடியோவை பார்த்து நீங்களும் கற்றுக்குங்க. லாங் வீடியோ வீடியோ இதிலே இருக்குது லிங்க்கு. லைனிங் தனியாக, மெயின் கிளாத் தனியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.